வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஒரு டெத்துக்கு வந்திருக்கேன் பண்ருட்டிக்கு. இப்போது நான் என்ன சொல்ல போகிறேன்னா, அவர் வந்து மண்மனை பொன் பொருள் அனைத்தும் சம்பாரிச்சார். அவங்க அப்பா அம்மா சம்பாரித்து வச்சதில்லை, அவராக ஏற்பட்டு சம்பாரிச்சார். நேர்வழியில் சம்பாரிச்சார். ரொம்ப கஷ்டப்பட்டார். இப்போது எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறார். எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறார். நம்ம சம்பாதிக்கிறது என்ன சம்பாதிக்கணும், எப்படி சம்பாதிக்கணும், அதுதான் மக்களே. சம்பாதிக்கலாம், நல்ல பேரை சம்பாதிக்கலாம், புகழ் சம்பாதிக்கலாம். இதுதான் ஒரு மனிதன் அவன் இறந்த பிறகும் சொல்கிறது. அதில் ஒரு சின்ன தவறு நடந்திருந்தாலும் அவன் இறந்துட்ட பிறகு கூட அவனுக்கு கெட்ட பேர் தான். அவன் இருந்தான் இப்படி நாசம் பண்ணான், அவன் போகிறதே மேலு அப்படின்னு சொல்கிற மக்கள் நிறைய பேர். இதை முடிஞ்ச அளவுக்கு இந்த வார்த்தையை வாங்காமல், ஐயோ நல்லவன் இறந்துட்டானே அப்படின்னு சொல்ல வைக்கணும். கெட்ட பேர் வாங்கிறது ரொம்ப சீக்கிரம், நல்ல பேர் வாங்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம கஷ்டப்பட்டாலும் நல்ல பேர் வாங்கணும்ல, அதுக்கு தான் சொல்கிறேன். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது அவரது இறப்பு. நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், மண் மனை பொண்ணு பொருள் இது பின்னாடி ஓடனாலும் லாஸ்ட்டில் நம்ம எதுவுமே எடுத்துன்னு போகிறதில்ல. நம்ம எடுத்துன்னு போகிறது ஒன்றே ஒன்று தான், நம்ம உயிர் தான் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். நம்ம உடல் கூட விட்டு தான் போயிடும். சொந்தம் பந்தம், அண்ணன் தம்பி, மாமன் மச்சான், நடுவில் வந்தவங்க நடுவில் விட்டு போயிடும். இதுக்காக அண்ணனுக்காக தம்பிக்காக இன்னொருத்தவங்களை கஷ்டப்படுத்துகிறோம், இன்னொருத்தவங்களுக்கு மன உளைச்சல் பண்ணுறோம். இதெல்லாம் தவறு தானே. இது தெரிஞ்சுக்கிறவங்க தெரிஞ்சுக்கலாம். இவன் என்னடா கேனே இவன் பேசுகிறான்னு சொன்னால் இதை அப்படியே தள்ளி விட்டு போயிட்டே இருக்கலாம். இதை பார்க்கணும், நான் சொல்கிறத கேட்கணுன்றதெல்லாம் கிடையாது. நம்ம இனிமேல் யாருக்கும் கெடுதல் செய்யாமல் இன்னொருத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தாமல் வாழலாம். அவங்களுக்கு நம்ம உதவி செய்ய தேவையில்லை, ஆனால் அவங்களுக்கு உபத்திரம் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு அள்ளி கொடுக்க தேவையில்லை, அவங்களுக்கு வர்றதை தடுக்கக்கூடாது. வாழ்க வளமுடன். அப்படி இருந்துட்டு போகலாம்.